natrinai padal. பாலை பிரியா வேனில் பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை தோழியால் பிரிவு உணர்த்தப்பட்ட தலைமகள் பெயர்த்தும் சொல் கடாவப்பட்டு அறிவிலாதேம் என்னை சொல்லியும் பிரியார் ஆகாரோ என்று சொல்லியது. பாடியவர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் தலைமகள். அன்பினர் மன்னும் பெரியர் அதன் தலை. பின்பனி அமயம் வரும் எனமுன்பனிக் கொழுந்து முந்துரி குரவு அரும்பினவே. புணர்ந்தீர் புணர்மினோ என்ன இணர்மிசைச் செங்கண் இருங் குயில் எதிர்குரல் பயிற்றும் இன்ப வெயிலும் வந்தன்று நம்வயின் பிரியிலம் என்று தௌத்தோர் தேத்து. இனி எவன் மொழிகோ யானை கயன் அறக் கண் அழிந்து உலறிய பல் மர நெடு நெறி வில் மூசு கவலை விலங்கிய வெம்முனை அருஞ் சுரம் முன்னியோர்க்கே. நங் காதலர் நம்பால் அன்புடையவர் மிகப் பெரியர் அவர் அப்படியிருப்ப அதன்மேலுங் காலமோ பின்பனிக் காலம் வருமென்று முன்பனியின் கொழுந்தை முற்படவிட்டு அறிவுறுத்தி அதற்கு அடையாளமாக குராமரம் அரும்பு கட்டின. மாவின் பூங்கொத்துமீது சிவந்த கண்களையுடைய கரிய குயிலின் சேவலும் பேடையும் எதிரெதிரிருந்து ஓ தலைவனும் தலைவியுமாயமைந்து புணர்ந்துடையீர் பிரியாதீர் இன்னும் பலபடியும் புணருங்கோள் என்று தம் இனிய குரலாலெடுத்து இசைக்கா நின்ற இன்பமுடைய வேனிற் பருவம் வந்திருத்ததாதலின் இனி நம் வயிற் பிரியகில்லோம் என்று என்னைத் தௌவித்தனர். அங்ஙனம் தௌவித்தவராய்ப் பின்பு குளங்களில் நீர்வற்றத் தடையறச் செவ்வியழிந்து காய்ந்த பல பெரிய நெடிய நெறியையுடைய மரத்தொழில் நெருங்கிய கவர்ந்த வழிகள் குறுக்கிட்ட கொடிய முனையையுடைய செல்லுதற்கரிய சுரத்தின் கண்ணே சென்றனர். அவ்வாறு சென்றவர் நிமித்தமாக அவர்பால் இனி யான் யாது சொல்லமாட்டுவேன். தலைவர் அன்பும் பெருமையும் மிக்கவர். முன்பனிக் கால அறிவிப்பாகக் குராமரம் அரும்பி குயில்கள் கூவி இன்ப வேனில் வந்துள்ளது. பிரியோம் என்று தெளிவித்தவர் வறண்ட கொடிய பாலைவனப் பாதையில் சென்றுள்ளார். அவரைப் பற்றி நான் என்ன சொல்ல முடியும்?